யோவான் எழுதின சுவிசேஷம் பதினோராவது அதிகாரம் பதினேழு முதல் இருபத்தி ஏழு வரையுள்ள வசனங்களை இப்பொழுது வாசிக்க கேட்டோம். யோவான் பதினொன்று ஆறில அவன் வியாதியாய் இருக்கிறதாக, அதாவது லாசரு வியாதியாய் இருக்கிறதாக இயேசு கேள்விப்பட்ட பொழுது தாம் இருந்த இடத்திலே பின்னும் ரெண்டு நாள் தங்கினார் என்று வாசிக்கிறோம். சில நேரங்களிலே மரண வீடுகளுக்கும் வியாதிப்பட்டவர்களுடைய வீடுகளுக்கும் போவதற்கு நாம் தயங்குகிறோம். காரணம், அந்த வீடுகளிலே போய் நாம் அவர்களை எப்படி ஆசுவாசப்படுத்துவது, என்ன விதமான வார்த்தைகளை சொல்லி அவர்களை தேற்றுவது என்று நாம் அறியாமல் இருப்பதினாலே அப்படி செய்கிறோம். ஆனால் இயேசு கிறிஸ்து பெத்தானியா ஊருக்கு போய் தாம் என்ன செய்ய போகிறோம் என்று நன்கு அறிந்திருந்ததினாலே அவர் இருந்த இடத்திலே பின்னும் ரெண்டு நாள் தங்கினார் என்று பார்க்கிறோம். அதற்கு பிறகு அவர் இருந்த இடத்திலிருந்து புறப்பட்டு பெத்தானியாவுக்கு வருகிறார், கால்நடையாக வருகிறார். இன்னும் ரெண்டு நாட்கள் போகிறது. ஆக லாசரு மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு நான்கு நாட்களுக்கு பிறகுதான் இயேசு லாசரு வைக்கப்பட்டிருந்த கல்லறை இடத்திற்கு வருகிறார் என்று வேதத்திலே நாம் வாசிக்கிறோம். இயேசு பல அற்புதங்களை செய்திருக்கிறார். குறிப்பாக மரித்து போன மூன்று பேர்களை உயிரோடு எழுப்பியிருக்கிறார் என்று புதிய ஏற்பாட்டிலே நாம் சுவிசேஷ புத்தகங்களிலே நாம் வாசிக்கிறோம். ஆனால் இந்த மூன்று பேர்களை எழுப்பினதிலே லாசருவை எழுப்பின விதம்தான் மிகவும் அற்புதமான அதிசயமான காரியம் என்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். லூக்கா ஏழாவது அதிகாரத்தில் நாயினூர் விதவையினுடைய மகனை அவர் உயிரோடு எழுப்புகிறார். பாடை தெரு வழியாக வருகிறது. வந்த பாடையை அவர் நிறுத்தி பாடையை தொடுகிறார். இறந்து போனவன் உயிரோடே எழும்புகிறான். இரண்டாவது அற்புதத்தை லூக்கா எட்டாவது அதிகாரத்தில் நாம் வாசிக்கிறோம். யவீரு என்னும் தலைவனுடைய மகளை அவர் உயிரோடே எழுப்புகிறார். அவள் இறந்து போனாள். ஆனால் ஒரு வார்த்தையை சொல்லி வார்த்தையை அனுப்பி அவளை உயிரோடு எழுப்பினார் என்று வேத புஸ்தகத்திலே நாம் வாசிக்கிறோம். தொட்டு உயிரோடு எழுப்புகிறார், வார்த்தையை அனுப்பி உயிரோடு எழுப்புகிறார். யோவான் பதினோராவது அதிகாரத்திற்கு வரும்பொழுது மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு நான்கு நாட்கள் ஆன பிறகும் கூட லாசருவை உயிரோடே எழுப்புகிறார் என்று பார்க்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மட்டுமல்ல, அவருடைய அப்போஸ்தலர்களான பேதுருவும் பவுலும் கூட மரித்து போனவர்களை உயிரோடே எழுப்பினதை குறித்து நாம் வேத புஸ்தகத்திலே வாசிக்கிறோம். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் ஒன்பதாவது அதிகாரத்திலே யோப்பா என்னும் பட்டணத்திலே இருந்த தொர்காள் என்ற தபித்தா அவள் மரித்து போகிறாள். அவளை பேதுரு உயிரோடு எழுப்புகிறதை குறித்து நாம் வாசிக்க பார்க்கிறோம். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் இருபதாவது அதிகாரத்தில் பவுலினுடைய பிரசங்கத்தை கேட்டு தூக்கம் தாங்க முடியாமல் மாடியிலிருந்து கீழே விழுந்த ஐத்திகு என்னும் வாலிபனையும் பவுல் உயிரோடு எழுப்பினார் என்று நாம் பார்க்கிறோம். மரித்து போனவர்கள் உயிரோடு எழுப்பப்பட்ட இந்த சம்பவங்களிலே மிகவும் அற்புதமான காரியம் லாசருவை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உயிரோடு எழுப்பின சம்பவம் தான். இந்த மற்ற அற்புதங்களுக்கும் இந்த அற்புதத்திற்கும் ரெண்டு வித்தியாசங்கள் உண்டு. இயேசு கிறிஸ்துவுக்கு நாயினூர் விதவையினுடைய மகனையோ யவீருவினுடைய மகளையோ நேர்முகமாக தெரியாது. அவர்களோட அவர் உறவிலே இருக்கவில்லை. But he was a friend of Lazarus. ஆனால் இயேசு கிறிஸ்து லாசருவுக்கு சிநேகிதனாய் இருந்தார். லாசருவையும் மார்த்தாளையும் மரியாளையும் அவர் நன்கு அறிந்திருந்தார் என்று நாம் வேத புஸ்தகத்திலே வாசிக்கிறோம். He was a personal friend of the family. ரெண்டாவது வித்தியாசம் நாம் பார்க்கிறோம், மரித்து போன உடனே அவர்களை அப்போஸ்தலர்களானாலும் சரி கர்த்தரானாலும் சரி உயிரோடு எழுப்புகிறதை பார்க்கிறோம். ஆனால் லாசருடைய சம்பவத்தில் மட்டும்தான் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு நான்கு நாட்களுக்கு பிறகு மார்த்தாள் சொல்லுகிறாள், இப்பொழுது நாறுமே என்று சொன்ன பிறகும் கூட அவனை உயிரோடு எழுப்புகிறதை குறித்து நாம் பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்துவுக்கு உங்களுடைய எல்லா பிரச்சனைகளையும் பரிகரிக்க முடியும். அது நாள்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சரி, சமீபத்திலே உங்களுடைய வாழ்க்கையிலே உருவான பிரச்சனையாக இருந்தாலும் சரி, He can still perform a miracle. உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையிலே ஆண்டவருக்கு ஒரு அற்புதம் செய்ய முடியும். கரங்களை உயர்த்தி ஒரு ஆமேன் சொல்லுவீங்களா? அல்லேலூயா. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. Your problems may be new or old, but He can solve them all equally powerfully. Hallelujah. Jesus knew Lazarus and his sisters very well. அதனால்தான் நாம் பார்க்கிறோம் யோவான் பதினொன்று முப்பத்தி ஐந்துல இயேசு கண்ணீர் விட்டார் என்ற ஒரு வசனம் வருகிறதை பார்க்கிறோம். Jesus wept. இயேசு கிறிஸ்து கண்ணீர் விட்டார். This was Jesus' personal grief. லாசரு மரித்த சம்பவம் அவருடைய தனிப்பட்ட துயரமாக மாறுகிறதை பார்க்கிறோம். அவர் சிலுவையிலே அறையப்பட்ட பொழுது வேதனை தாங்காமல் இயேசு கிறிஸ்து அழுதார் என்று எங்கேயுமே பதிவு செய்யப்படவில்லை. He did not weep over his own personal pain, but he wept for the loss of Martha and Mary. மார்த்தாளுக்கும் மரியாளுக்கும் ஏற்பட்ட அந்த துயர சம்பவத்தில் அவர்களோடு சேர்ந்து ஆவியிலே கலங்கி இயேசு கண்ணீர் விடுகிறதை பார்க்கிறோம். இன்று இந்த இந்த பிரசங்கத்தினுடைய தலைப்பு, நமக்கு இருக்கும் விசுவாசம் மேற்கொள்ளும் விசுவாசமா, ஜெயங்கொள்ளும் விசுவாசம். ஜெயம் கொள்ளும் விசுவாசத்தை உடையவர்களாக நீங்களும் நானும் இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் எதிர்பார்க்கின்றார். Is our faith an overcoming faith? உங்களுடைய விசுவாசம், என்னுடைய விசுவாசம் ஜெயங்கொள்ளுகிற விசுவாசமாய் இருக்கிறதா?
Now, what do I mean by overcoming faith? ரோமருக்கு எழுதப்பட்ட நிருபம் எட்டாவது அதிகாரம் முப்பத்தி ஐந்து முதல் முப்பத்தி ஏழு வரையுள்ள வசனங்கள். அப்போஸ்தலனாகிய பவுல் இப்படி எழுதுகிறார்: உமது நிமித்தம் எந்நேரமும் கொல்லப்படுகிறோம், அடிக்கப்படும் ஆடுகளைப் போல எண்ணப்படுகிறோம் என்று எழுதியிருக்கிறபடி நேரிட்டாலும் கிறிஸ்துவின் அன்பை விட்டு நம்மை பிரிப்பவன் யார்? உபத்திரவமோ, வியாகுலமோ, துன்பமோ, பசியோ, நிர்வாணமோ, நாசமோசமோ, பட்டயமோ, இவை எல்லாவற்றிலேயும் நாம் நம்மில் அன்பு கூறுகிறவராலே முற்றும் ஜெயங்கொள்ளுகிறவர்களாய் இருக்கிறோம் என்று பவுல் சொல்லுகிறதை பார்க்கிறோம். இவைகள் எல்லாவற்றிலேயும் நம்மில் அன்பு கூறுகிறவராலே நாம் முற்றும் ஜெயம் கொள்ளுகிறவர்களாய் இருக்கிறோம். அந்த விசுவாசம், அந்த விசுவாசத்திற்கு தான் ஜெயம் கொள்ளும் விசுவாசம் என்று நான் பேரிடுகிறேன். இந்த ஜெயம் கொள்ளும் விசுவாசம் எப்படிப்பட்டது? மூன்று காரியங்களை உங்களுக்கு நான் சொல்லுகிறேன். முதல் காரியம், ஜெயம் கொள்ளுகிறவர்கள் தங்கள் சுமைகளையும் மனதை அழுத்தும் பாரங்களையும் இயேசுவிடம் கொண்டு போவார்கள். ஒரு அல்லேலூயா சொல்லுவீங்களா? உங்களுக்கு ஜெயம் கொள்ளும் விசுவாசம் இருக்கிறதா இல்லையா என்று எப்படி தெரிந்து கொள்வது? உங்களை பிரச்சனைகள் அழுத்தும் பொழுது நீங்கள் யாரிடம் அந்த காரியத்தை கொண்டு செல்கிறீர்கள்? மனிதர்களிடம் போகும் சுபாவம் உள்ளவர்கள் என்றால் உங்களுடைய விசுவாசம் ஜெயம் கொள்ளும் விசுவாசம் அல்ல. மாறாக உங்களுடைய பிரச்சனைகள் உங்களை அழுத்தி கொண்டிருக்கும் பொழுது, நீங்கள் சொல்லனா துயரத்திற்கு ஆளாகும் பொழுது, அந்த பிரச்சனையை, அந்த துயரத்தை எடுத்துக்கொண்டு இயேசுவின் சமூகத்தை நீங்கள் நாடி போகிறவர்களாக இருந்தால் உங்களுடைய விசுவாசம் ஜெயம் கொள்ளும் விசுவாசம். லாசரு வியாதிப்பட்ட உடனே அவனுடைய சகோதரிகள் இயேசுவிடம் ஆள் அனுப்பினார்கள், தகவலை சொன்னார்கள் என்று வேத புஸ்தகத்திலே வாசிக்கிறோம். யோவான் பதினொன்று மூன்று, ஆண்டவரே, நீர் சிநேகிக்கிறவன் வியாதியாய் இருக்கிறான். அவர்களுடைய சொல்லாடலை பாருங்கள். நீர் சிநேகிக்கிறவன் வியாதியாய் இருக்கிறான். உம்மை சிநேகிக்கிறவன் லாசரு, அவன் வியாதியாய் இருக்கிறான் என்று சொல்லப்படவில்லை. நீர் சிநேகிக்கிறவன். The man you love is now ill. The man you love is on his death bed என்றுதான் இயேசுவுக்கு சொல்லப்பட்டிருக்கும். நான் உங்களை பார்த்து கேட்கிறேன், நாம் கஷ்டத்தில் இருக்கும் பொழுது, நாம் வியாதிப்பட்டிருக்கும் பொழுது, நமக்காக ஒரு ஜெப கூட்டமோ ஒரு சபையோ ஜெபிக்கும் பொழுது இப்படி அவர்கள் சொல்லி ஜெபிக்க நம்முடைய சாட்சி இருக்கிறதா? நீர் சிநேகிக்கிறவன் வியாதியா இருக்கிறான் என்று நம்மை குறித்து சொல்லுவார்களா? இயேசுவினுடைய அழைப்பு எப்படிப்பட்ட அழைப்பு? இயேசு அன்றும் இன்றும் நம்முடைய சுமைகளை சுமக்க நம்மை அழைக்கவில்லை. நம்முடைய சுமைகளை எல்லாம் எடுத்துக்கொண்டு அவருடைய பாதபடியிலே வைக்கவே நம்மை அழைக்கிறார் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். மத்தேயு பதினோராவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனத்தில், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்திற்கு வாருங்கள் என்று ஆண்டவர் அழைப்பு விடுக்கிறார்.
நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்றும் அந்த வசனம் நமக்கு போதிக்கின்றது. நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவதற்காக உங்களை அழைக்கிற தேவன், அவருடைய நாமம் இயேசு கிறிஸ்து. நம்முடைய வாழ்க்கையில் எழும்பும் எல்லா பிரச்சனைகளையும் அவர் பரிகரிப்பதில்லை. ஆனால் அவர் ஒன்று செய்கிறார், அந்த பிரச்சனைகள் நம்மை மேற்கொள்ளாமல் அவர் பார்த்துக் கொள்வார். அல்லேலூயா சொல்லுவீங்களா? ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் நாற்பத்தி மூன்றாவது அதிகாரம் இரண்டாவது வசனத்திலே ஆண்டவர் இப்படி சொல்லுகிறார், நீ தண்ணீர்களை கடக்கும் போது நான் உன்னோடு இருப்பேன், நீ ஆறுகளை கடக்கும் பொழுது அவைகள் உன்மேல் புரளுவதில்லை, நீ அக்கினியில் நடக்கும்போது வேகாதிருப்பாய், அக்கினி ஜுவாலை உன் பேரில் பற்றாது என்பதுதான் வாக்குத்தத்தம். அந்த வாக்குத்தத்தம் இன்றும் நமக்கு போதுமானதாக இருக்கிறது என்று நாம் விசுவாசிக்க வேண்டும். உபாகம புஸ்தகம் முப்பத்தி ஓராவது அதிகாரம் எட்டாவது வசனம், Deuteronomy thirty-one eight, கர்த்தர் தாமே உனக்கு முன்பாக போகிறவர், அவர் உன்னோடே இருப்பார், அவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை, நீ பயப்படவும் கலங்கவும் வேண்டாம் என்று கர்த்தர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்து பரமேறுவதற்கு முன்பதாக தம்முடைய சீஷர்களை பார்த்து சொன்னதும் இந்த வசனம்தான் என்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இதோ நான் உங்களோட கூட இருக்கிறேன், உலகத்தின் முடிவு பரியந்தம் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன் என்று சொன்ன தேவன் நம்மை பார்த்து என்று சொல்லுகிறார், உங்கள் பிரச்சனைகளிலே நீங்கள் கலங்க தேவையில்லை. ஜெயங்கொள்ளுகிற விசுவாசம் உள்ளவர்கள் செய்கின்ற இரண்டாவது காரியம், ஜெயங்கொள்ளுகிறவர்கள் தேவன் சகலத்தையும் செய்ய வல்லவர் என்று விசுவாசிப்பவர்கள். The people who have overcoming faith will believe that God still reigns. மார்த்தாளும் மரியாளும் ரெண்டு விதமான மனிதர்கள் என்று நாம் பார்க்கிறோம். ரெண்டு பேருமே இயேசு கிறிஸ்து மேசியா என்று விசுவாசித்தார்கள், அவரை நேசித்தார்கள், அவருக்கு பணிவிடை செய்தார்கள், அவரை சேவித்தார்கள். மார்த்தாள் கொஞ்சம் அதிகமாக பணிவிடை செய்கிறவள், ஆனால் மரியாள் அப்படிப்பட்டவள் அல்ல. மரியாள் இயேசுவினுடைய பாதத்திலே அமர்ந்து அவருடைய போதனைகளை கேட்பதிலே அதிக விருப்பம் உள்ளவளாய் இருந்தவள். ஆனால் ரெண்டு பேருமே லாசருவினுடைய மரணத்தின் போது ரெண்டு பேருமே ஒரே போன்ற மனநிலைமையில தான் இருந்தார்கள் என்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். They thought the same thing and they said the same thing. யோவான் பதினொன்று இருபத்தி ஒன்று, மார்த்தாள் இயேசுவை பார்த்து சொல்லுகிறாள், ஆண்டவரே, நீர் இங்கே இருந்தீரானால் என் சகோதரன் மரிக்க மாட்டான். யோவான் பதினொன்று முப்பத்தி ரெண்டுக்கு வரும்பொழுது மரியாளும் அதையே சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஆண்டவரே, நீர் இங்கே இருந்தீரானால் என் சகோதரன் மரிக்க மாட்டான். ரெண்டு பேர்களுடைய விசுவாசமும் ஒரே நிலைமையில் தான் இருந்தது என்று பார்க்கிறோம். நாம் நினைக்கிறோம், பல நேரங்களில் நாம் நினைக்கிறோம், நம்மை விட அவர்கள் அதிக விசுவாசம் உள்ளவர்கள், அவர்கள் அதிகமாக துதிக்கிறவர்கள், அவர் அதிக அவர்கள் அதிகமாக வேதத்தை வாசிக்கிறவர்கள், அவர்களுக்கு அதிகமாக வேத காரியங்கள் தெரியும் என்றெல்லாம் நாம் நினைக்கிறோம். ஆனால் பிரச்சனை என்று ஒன்று வரும்பொழுது எல்லா விசுவாசிகளுமே கிட்டத்தட்ட ஒரே மனநிலைமையில தான் இருக்கிறார்கள் என்பதைத்தான் இந்த மார்த்தாளும் மரியாளும் நமக்கு காண்பிக்கின்றார்கள். நான் சொன்னேன், மார்த்தாளும் மரியாளும் ரெண்டு விதமான விசுவாசிகள். Martha was a fretting believer, while Mary was a fervent believer. மார்த்தாளுக்கு எப்பொழுதுமே ஒரு படபடப்பு இருக்கும். ஆண்டவருக்காக எதையாவது செய்ய வேண்டுமே, ஆண்டவருக்கு இது பிடிக்கும், ஆண்டவருக்கு அது பிடிக்காது, பிடித்தவைகளை ஆண்டவருக்கு சமைக்க வேண்டும், அதை அவருக்கு கொடுக்க வேண்டும் என்பதிலே மிகவும் கண்ணோட்டமாய் காரியமாய் இருக்கிறவள் மார்த்தாள். மரியாளுக்கு ஆண்டவருக்கு பணிவிடை செய்ய வேண்டும் என்ற ஆசை உண்டு. ஆனால் அதை விட அதிகமான ஆசை அவளுக்கு இயேசுனுடைய பாதத்திலே அமர்ந்து அவருடைய போதனைகளை கேட்க வேண்டும் என்பதிலே தான் இருந்தது. அதனால் தான் நான் சொல்லுகிறேன், Martha was a fretting believer while Mary was a fervent believer. மார்த்தாள் எதை குறித்தும் சீக்கிரமாக கவலைப்பட்டு கலங்குபவள். ஆனால் மரியாளை குறித்து இயேசு கிறிஸ்து சொன்ன காரியம், அவள் தேவையானது ஒன்று என்று புரிந்திருக்கிறாள், தேவையான நல்ல பங்கை தெரிந்தெடுத்திருக்கிறாள். அல்லேலூயா. But the fretting believer and the fervent believer thought the same way and acted the same way in their moment of grief. But God did not chide them for their unbelief. What Jesus wanted to know from Martha is this: do you believe that I am still sovereign? Is what God wants to know from us also. நான் இப்பொழுதும் ராஜரீகம் செய்கிறவராய் இருக்கிறேன் என்பதை நீ விசுவாசிக்கின்றாயா? இந்த சூழ்நிலையின் மேல் நான் இப்பொழுதும் ராஜரீகம் செய்கிறேன், நான் இப்பொழுதும் சர்வ வல்லமையுள்ள தேவன் என்பதை நீ விசுவாசிக்கிறாயா என்றுதான் ஆண்டவர் இன்று நம்மை பார்த்தும் கேட்கிறார். யோவான் பதினொன்று இருபத்தி ஆறு. இயேசு மார்த்தாளிடம் இப்படி கேட்கிறார், உயிரோடிருந்து என்னை விசுவாசிக்கிறவனெவனும் என்றென்றைக்கும் மரியாமலும் இருப்பான், இதை விசுவாசிக்கிறாயா என்று கேட்கிறார். Do you believe this? Do you believe this? உயிரோடு இருந்து என்னை விசுவாசிக்கிறவன் எவனும் என்றென்றைக்கும் மரியாமல் இருப்பான். அப்படின்னா அவனுக்கு நித்திய ஜீவன் உண்டாயிருக்கும். உயிரோடு இருக்கும் பொழுது என்னை தெரிந்து கொள்பவன், உயிரோடு இருக்கும் பொழுது என்னை நல்ல பங்காக தெரிந்து கொள்ளுகிறவன், என்னை பின்பற்றி வருகிறவன், தன்னுடைய சிலுவையை எடுத்து அனுதினமும் என்னை பின்பற்றி வருகிற அவனுக்கு நித்திய ஜீவன் கிடைக்கும், அவனுக்கு மரணமே இல்லை என்பதை நீ விசுவாசிக்கிறாயா மார்த்தாளே என்றுதான் மார்த்தாளை பார்த்து ஆண்டவர் கேட்கிறார். என் சூழ்நிலைகளை மாற்ற வல்லமை உடையவர் இயேசு கிறிஸ்து என்று ஒவ்வொரு விசுவாசியும் விசுவாசிக்க வேண்டும். மூன்றாவது காரியம், ஜெயங்கொள்ளுகிறவருடைய விசுவாசம் எப்படி இருக்கும்? ஜெயங்கொள்ளுகிறவர்கள் கிறிஸ்துவின் வெளிப்பாட்டை விளங்கிக் கொள்பவர்களாக இருப்பார்கள். The people who have overcoming faith will have the revelation of Christ. This particular chapter, John eleven, threw up a lot of surprises for their sisters Martha and Mary. மார்த்தாளுக்கும் மரியாளுக்கும் வந்த மூன்று அதிசயங்கள் என்ன? ஒரு அற்புதம் நடக்கின்றது, ஆனால் அவர்களுக்கு மூன்று ஆச்சரியங்கள் நேரிடுகின்றது. முதல் ஆச்சரியம், லாசரு வியாதியாயிருக்கிறான் என்று அறிந்தும் இயேசு வராமல் ரெண்டு நாள் அவர் இருந்த இடத்திலே தங்கி விடுகிறார்.
The sisters could not digest this. மார்த்தாளுக்கும் மரியாளுக்கும் இதை எப்படி விளங்கிக் கொள்ள வேண்டும் என்று புரியவில்லை. மார்த்தாளுக்கும் மரியாளுக்கும் நேர்ந்த இரண்டாவது ஆச்சரியம், இயேசு கிறிஸ்து கடைசியாக பெத்தானியாவுக்கு வருகிறார். அவன் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு நான்கு நாட்களுக்கு பிறகு வருகிறார். வந்தவர் வீட்டிற்கு வந்திருக்க வேண்டும், ஆனால் கல்லறைக்கு போகிறார். இதை மார்த்தாளும் மரியாளும் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவில்லை. Why did Jesus go to the tomb instead of going to their home and consoling them and comforting them? ஏன் அப்படி செய்தார்? மரித்து போன லாசருவை உயிரோடு எழுப்பி அவனையும் கூட்டிக் கொண்டு வீட்டிற்கு வர வேண்டும் என்பதுதான் என் ஆண்டவருடைய திட்டம். அல்லேலூயா சொல்லுவீங்களா? அல்லேலூயா. மூன்றாவது அதிசயம், லாசருவை இயேசு உயிரோடு எழுப்பினது நான்கு நாட்களுக்கு பிறகும் கூட அவர்களுக்கு ஆச்சரியத்தையும் அதிசயத்தையும் பரவசத்தையும் ஏற்படுத்தினது என்று பார்க்கிறோம். அவர்கள் நினைத்தார்கள், இயேசுவால் எல்லாம் முடியும், இயேசுதான் இஸ்ரவேலின் மேசியா, அவர் தேவனுடைய குமாரன் என்று மார்த்தாள் அறிக்கையிடுகிறாள். மரியாளும் அதைத்தான் விசுவாசித்தாள். மரித்து போன லாசருவும் அதைத்தான் விசுவாசித்திருந்திருப்பான். ஆனால் அவர்கள் கூட நினைக்காத காரியம், இப்பொழுது இயேசுவால் செயல்பட முடியுமா? Can Jesus perform a miracle now? அந்த அற்புதத்தை இயேசு கிறிஸ்து செய்த பொழுது அவர்களுக்கு மீண்டும் ஒரு வெளிப்பாட்டை கொடுக்கிறதை பார்க்கிறோம். The final revelation about Christ that Mary and Martha got is this. John eleven twenty-five. இயேசு கிறிஸ்து மார்த்தாளை பார்த்து சொல்லுகிறார், நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாய் இருக்கிறேன், என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான். ஹல்லேலூயா. இதுதான் உங்களுக்கும் எனக்கும் இன்று வர வேண்டிய ultimate revelation of Jesus Christ. நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தான் உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாய் இருக்கிறார். He is the resurrection and he is the life. Hallelujah. யோவான் ஐந்தாவது அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனத்தில் இயேசு கிறிஸ்து இப்படி சொல்லுகிறார், பிதாவானவர் மரித்தோரை எழுப்பி உயிர்ப்பிக்கிறதைப் போல குமாரனும் தமக்கு சித்தமானவர்களை உயிர்ப்பிக்கிறார். அல்லேலூயா. ஆண்டவரே, என்னையும் உயிர்ப்பிப்பது உம்முடைய சித்தமாக இருக்கட்டும் என்று ஒவ்வொரு விசுவாச பிள்ளையும் ஜெபிக்க வேண்டும். ஆண்டவரே, உம்முடைய வருகையிலே உம்முடைய பிரதான தூதனுடைய எக்கால தொனியோடு நீர் வரும்போது ஆண்டவரே என்னை உயிர்ப்பிப்பது உம்முடைய சித்தமாய் இருக்கட்டும் ஆண்டவரே என்று ஜெபிப்பீர்களே ஆனால் அந்த ஜெபத்திற்கு ஆண்டவர் ஆமேன் என்று சொல்லுவார். அல்லேலூயா.